ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவசிவாய நமக கவலைப்படாம இரு அந்த நான் இந்த நாள்தான் கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து சென்று இரு யார் சொல்வதையும் காதில் வாங்கி கொள்ளாதி உன்னுடைய அப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா பேசுபவர்கள் கொண்டு போகட்டும் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் நெருங்காது நான் என்ற அகம்பாகவும் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அங்கு பங்கு கொள்ளவே மாட்டாங்க ஏன் காதில் கூட வாங்கி கொள்ள மாட்டார்கள் ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் எது ஆனாலும் சரி நான் உன் அருகிலேயே இருப்பேன் கழங்காதே நீ என்னுடைய கிழந்தை எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய் இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய் வருளங்கள் பல ஓடி போகின உன் பிரார்த்தனைகள் நலமாயின உன்னுடைய தவத்திற்கான நல்ல பலனை நான் தர வந்திருக்கின்றேன் நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு தரப்போகின்றேன் உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது நிச்சயம் இருக்கும் மகிழ்ச்சியாக இரு மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை பெற்று கவலையின்றி நீ வாழ வேண்டும் அல்லவா கவலையோடு அதனை பெற முயன்றால் அதன் சக்தி மிகவுமே குறைந்துவிடும் அதனால் உன்னுடைய மனதை தெளிவாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக வைத்துக்கொண்டு நான் தரும் நீ பெற்றுக்கொள் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் உன் கடினமான பாதைகளை நீ எல்லாம் ஆலசி ஆராய வேண்டாம் அது போனது போன வாழ்க்கை இனி வரப்போவது உனக்கு நல்லதாக இருக்கும் இன்னும் ஒரு மணி நேரம்தான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் காத்திருக்கின்றது அது பல மடங்கு மகிழ்ச்சியை உனக்கு அள்ளி கொண்டு வரப்போகிறது நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு அது உனக்கு உதவியாக இருக்கும் யார் பேசினாலும் யார் உன்னை துன்புறுத்தினாலும் யார் உன்னை விட்டு விலகினாலும் எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன் உனக்கு பக்க பழமாக துணையாக நல்ல தோழனாக நான் இருக்கின்றேன் நான் தருவதை நீ பெறுவதற்கு ஒரு கட்டளை இருக்கிறது என்னவென்றால் அதை நான் பெரு கொடுக்கும்போது நீ கவலையோடு அதனை வாங்கக்கூடாது மனதின் முழு சக்தியோடு முழு நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக அதை நீ வாங்கினால் அது உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு தரும் நான் இருக்கின்றேன் எதற்கும் பயப்படாதே கலங்காதே அஞ்சாதே நான் இருக்கின்றேனே எல்லாவற்றையும் என்னுடைய பொறுப்பாக நான் எடுத்துக்கொண்டு விட்டேன் இனி நல்லது நடக்கும் நீ நினைத்தது அப்படியே நடக்கும் நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும் நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும் நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும் உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் எதற்கும் கலக்கமடையாதே உனக்கு நல்லது நடந்தே தீரும் கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை தித்திப்பாகவே மாறும் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும் உன் வாழ்க்கை நீ நன்றாகவே இருப்பாய் கவலையே படாதே இனி நினைத்தது மட்டும்தான் நடக்கும் ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும் நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழிச்சொல் கூறினாலும் அவர்களை நீ கோபிக்க வேண்டாம் புரிகிறதா அவர்கள் மீது துவேசமும் வேண்டாம் நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம் நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்திக்கொண்டு கொண்டு செல்கிறார்கள் குரோதமும் துவேசமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மில் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் அதனால் தான் சொல்கின்றேன் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் தண்ணீர் தம்மிடம் கலக்கும் எந்த வருணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வருணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது இறை தன்மையும் இதுவே ஆகும் அதனால் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நீ கற்றுக்கொள் யார் நம்மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காதே திரும்ப அவர்கள் மீது பழி போடாதே எந்த ஒரு எதிர்மறையும் அவர்களிடமிருந்து வந்தால் அவர்களை நீ தூர தள்ளி வைத்தால் மட்டும் போதும் தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கும் நல்லது உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது இது எல்லாம் நடந்தால் மட்டுமே எல்லாம் மாறும் நீ நினைத்ததும் நடக்கும் உன் தற்போதைய நிலைமை எல்லாம் மாறி மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் கலங்காமில்லாமல் குழப்பம் இல்லாமல் தெளிவாக இரு உனக்கு நல்லது நடக்கும் கற்கண்டு போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக இனிப்பாக தித்திப்பாகவே இருக்கும் நீ நன்றாக வாழப்போகின்ற நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் போதும் நடத்தி கொடுப்பதும் நான் அல்லவா அதனால் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் துன்பமெல்லாம் தீர்ந்து என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் இனி நடக்கப் போகின்றது விதி என்று எதையும் விட்டு விடாதே அப்பாவிடம் தொடர்ந்து வேண்டு விதிக்கும் விதி விளக்கு என்று நான் ஒன்று வைத்திருக்கிறேன் அது உனக்கு வேலை செய்யும் உன் தலையெழுத்து மாறும் நான் சொல்வது போலவே செய்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் விரும்பியது வரும் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் உனக்கு மட்டுமே பழி உன்னுடைய வாழ்வின் மகிழ்ச்சியான அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும் இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையின் முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் இனி நடந்து கொண்டிருப்பதையும் இனி நடக்கப் போவதையும் நீ உணர்ந்திருப்பாய் அப்படி உணரவில்லை என்றால் நீ அதை வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய் உன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் மிக மகிழ்வாகவே இருக்கும் உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும் உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது சந்தோஷமாக போகிறது. ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்து விட்டது நீ மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய் இனி துயரம் என்பதே உனக்கு இருக்காது நீ எப்போதும் எதையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது எப்போதும் எதையோ நீ பறிக்கொடுத்தவர் போலவும் உன்னுடைய முகத்தை நீ வைத்திருக்கவும் கூடாது மலர்ந்த முகத்தோடு நீ இருக்க வேண்டும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளெல்லாம் இனி நடக்கப் போகின்றன அல்லவா உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது அல்லவா நீ கொஞ்சம் பொறுமையாக கவனத்துடன் நடந்து கொண்டால் போதும் மகிழ்வான பல நிகழ்வுகள் எல்லாம் நடக்க இருக்கின்றன மலர்ந்த முகத்தோடு நீ ஏற்றும் தீபம் உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்து மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகின்றது நீ ஏற்றும் தீபத்தின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லாமே அகலப் போகிறது நீ என்னிடம் வந்தாய் உன் மனக்குறையை எல்லாம் என்னிடம் சொன்னாய் உன்னால் சொல்ல முடியாத அளவுக்கு கூட நீ தவித்து நின்றாய் உன் மனச்சுமையை உன்னால் இறக்கி வைக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய மனம் பாரமாக இருக்கின்றது ஆனால் நீ என்னுடைய கோவிலின் படியில் கால் எடுத்து வைத்த அடுத்த நிமிடமே நானே உன்னை கவனித்தேன் உன்னுடைய மனப்போக்கை கவனித்தேன் நீ விரும்பிய ஒரு மாற்றத்தை நீ கேட்காமலேயே நான் உனக்கு தரப்போகின்றேன் அதைக் கண்டு நீ மகிழ்வாக விரைவாக சந்தோஷத்தில் நினைய போகின்றாய் எப்போது என்று கேட்காதே நிச்சயம் நடக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது வருந்தாதே கவலைப்படாதே உன் வாழ்வில் நான் இருக்கின்றேன் என்று என்பதை நீ சுத்தமாக மறந்து என்றால் உன் வாழ்வில் நல்லது நடக்காமல் கூட போகலாம் உன்னுடைய வாழ்வில் கடவுள் இருக்கிறார் தெய்வம் எனக்கு துணை இருக்கின்றார் நான் வணங்கும் அப்பா என் கூடவே இருக்கின்றார் என்னை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருக்கின்றான் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் நான் சொல்வது சத்தியமாக பழிக்கும் உன் அப்பாவின் வாழ்க்கை நிச்சயம் பழிக்கும் ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பிக்க போகிறது துயரமே இனி உனக்கு கிடையாது உன் வாழ்க்கை முடியவில்லை இனிதான் ஆரம்பம் அடுத்த கட்டம் மிக சந்தோஷமாக இருக்கும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உனக்கு உனக்கு கூடிய சீக்கிரமாகவே நிலையான வருமானத்திற்கு நான் ஒரு வாய்ப்பை தரப்போகின்றேன் அது அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப் போகின்றது அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ தயங்காமல் நீ முன்னேறி கொண்டே போ இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கப் போகின்றது என் ஆசிர்வாதம் உனக்கு என்றுமே இருக்கு கவலையே படாதே கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிகவுமே அழகாக பயன்படுத்தி விடுவார் உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும் உடைந்த நிலம்தான் உளும் வயலாகும் உடைந்த நெல் தான் விதையாகும் உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும் அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நம்புங்கள் கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறார் என்று உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் நான் உணர்ந்து கொண்டேன் அதற்கு நீ தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன் அந்த தீர்வை நான் தருகின்றேன் என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்து விஷயங்களிலெல்லாம் மீட்டெழுப்பேன் கவலைப்படாதே தைரியமாக இரு நம்பிக்கை இழக்காதே உனக்கு துணையாக நான் எப்போதும் வந்து கொண்டே இருப்பேன் நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் உனக்கு துணையிருப்பேன் அனுமதியும் தருவேன் என் நாமத்தை உச்சரித்துக் இரு எல்லாமே தானாகவே சரியாகும் உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான வருமானம் வேண்டுமென்று நீ ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய் அந்த முயற்சி வெற்றி பெறுமா அல்ல இப்படியே போய்விடுமா என்று எண்ணத்திலேயே இருக்கின்ற அல்லவா நிச்சயம் அது வெற்றி பெறும் அது உனக்கு பல மடங்கு லாபத்தையும் கொடுக்கும் உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாள்வது கடினமாகத்தான் இருக்கும் அவர்கள் அவ்வப்போது சுயலனமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நீ எங்கும் போக வேண்டாம் எதுவும் உன்னுடையது இல்லை உன் வினைக்கேற்ப எல்லாம் முன்னிடம் வந்து இருக்கும் மாயைகள் புரிந்து கொள் தியானத்தை பழகு நீ இறை சிந்தனையை வளர்த்துக்கொள் தியானம் உனக்கு நிச்சயம் உனக்கு உதவும் துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும் என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா அதற்கு பிறகு எதை பற்றி நீ சிந்தனை செய்து உன் மனதை நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் சிந்தனையில் சில மணி நேரம் இருக்கச் செய் ஆனால் அது உனக்கு நன்மையா என்று யோசித்து செய் உனக்கு நல்லது நடக்கும் உன் வருமானத்திற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் கவலைப்படாதே அது உனக்கு நிலையான வருமானமாக இருக்கும் நான் தரும் அதிர்ஷ்ட வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும் பயன்படுத்திக்கொள் உனக்கு உனக்கு இன்பநிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கின்றையே அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையை நின்று என் முன் எனது முகத்தை உற்று பார்த்து அழு முன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து உன்னை நான் கரிசனத்தோடு தான் கவனித்து ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்பதை நீ நினைவுபடுத்திக்கொள் இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் நிறையவே இருக்கிறது அதுவரை இல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தபடி இருக்க வேண்டும் எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள் அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும் மன நிம்மதி கிடைக்கும் எதற்காகவும் கவலைப்படக்கூடாது நான் உன் கூடவே இருக்கிறேன் எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் நீ விழிப்புணர்வுடன் இரு விழித்துக்கொள் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது நீயே என் துணை நீயே என் காவல் நீயே என் வழிகாட்டி நீயே என் குறிக்கோள் நீயே என் அப்பா நண்பன் என எல்லாமே நீதான் அப்பா என என்னை அழைத்து வந்தாய் உன் வீட்டிற்கு உன் இடத்தில் அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்ய நான் தவற மாட்டேன் எனது உறுதி இது எனது உறுதி ஒருபோதும் பொய்யாக இருக்க முடியாது அது தாமதமாகும் ஆனால் அது தப்பாமல் உனக்கு கிடைக்கும் நம்பிக்கையோடு ஏறு நீங்கள் நடந்து செல்லும் பாதை அவ்வளவு எளிதானது அல்ல மிகவுமே கடினமானது ஏகப்பட்ட சோதனைகள் உங்களை தாக்கலாம் ஆனாலும் என்ன ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள் உங்களுடைய குரு நான் உங்களை இருக்க பற்றி இருக்கிறேன் உன்னுடைய கடவுள் நோன் இருக்க பிடித்திருக்கிறேன் நீங்கள் செல்லும் பாதையில் இடர்பாடுகளை எல்லாம் கலந்து உங்களை உங்களின் இலக்கை வெற்றிகரமாக கடக்க நான் துணை புரிவேன் நீங்கள் முழுமையாக நம்பும் நான் உனக்கு எல்லாவற்றையுமே செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் இனி உன்னுடைய வீட்டில் நீ கேட்டபடியே எல்லாமே நடக்கப் போகிறது உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறப் போகிறது நீ அதற்கான முயற்சியை செய் உன்னுடன் இந்த இறைவன் கடவுள் நானிருந்து உனக்கு நடக்க வேண்டிய எல்லாவற்றையுமே உனக்கு செய்கிறேன் உன் குடும்பத்துடன் நீ ஆனந்தமாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் தவித்து கொண்டிருக்கிறேன் இயல முடியாத துன்பத்தில் துயரத்தில் பிரச்சனையில் தவிக்கும்போது உன்னை பக்குவமாக அழைத்து அதிலிருந்து உன்னை விடுவித்தது யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் நீ முழுமையாக நம்பும் கடவுள் நான் தானே இறைவன்தானே அப்படி இருக்கும்போது என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் எப்படி போகும் நிச்சயம் உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன் எல்லா ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன் இனியும் காப்பாற்றுவேன் இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் செய்கிறேன் நீ இப்பொழுதே விழித்துக்கொள் விழிப்புணர்வுடைய உனக்கான மகிழ்ச்சி நிலைத்து இருக்கப் போகிறது உன்னுடைய மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இப்போதே சுதாரித்துக்கொள் உரசாமல் வைரத்தை பட்டத்திட்ட முடியாது நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது அதுபோலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள் ஆனால் வீழ்ந்து விடமாட்டார்கள் சோதனை என்பது அவர்களை துன்புறுத்தும் விதமாக இருக்காது மேலோட்டமாகவே அழைத்துச் செல்லத்தான் உனக்கு துணையாக உன் பக்கத்தில் நான் இருக்கிறேனே உன்னுடைய அப்பாவாக முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறதே என்ற மனோபாவத்தை நீ விட்டொழி மெதுவாக முன்னேறுவது எவ்வளவோ மேல் என்ற நிலையில் பயணத்தை தொடர் ஆளை கொள்ளும் கவலைகளை புறம் தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணி எளிதானதை நோக்கி செல்லாதே சரியானதை நோக்கி செல் வாழ்க்கை ஒரு அற்புத பரிசு அதை நீ மகிழ்வாக வாழ முயற்சி செய்யுங்கள் என்னுடைய துணையோடு உங்களை தவிர வேறு எதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என்று என்னிடம் நீ சொன்னி அழுதாய் அல்லவா உனக்கும் எனக்கும் முன் ஜென்ம தொடர்பு இருக்கிறது நம் பந்தத்தின் ஆழம் இது ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம் உனக்காக நான் இருக்கிறேன் எல்லாமே மாற்றி போகிறேன் நலமோடு நல்வாழ்வு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நீ நிம்மதியாக நிறைவாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ வைக்கப் போகிறேன் உன்னை நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் அதற்கு நானே பொறுப்பு வாழ்க்கையை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று கருத்து வைத்திருக்கிறது மாற்றம் ஒன்றை வைத்திருக்கிறது அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதைப் பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும் இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்லச் சொல்வது தவறு அதுபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடி முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் நீ முயற்சி செய் உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும் வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம் ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக் உயிரை தொங்கும் மாங்காய்க்காக கல்லுயர்த்தும் சிறுவனினி கவனித்துப்பார் எரியும் கற்கள் தோல்வியை தழுகின்றனவே என்று கைவிட்டுப் போவதில்லை கடைசியில் ஒரு காயாவது அவன் கையில் விழும் வரை அதுவரை களைப்படைய மாட்டான் அவன் மனமும் அப்படிதான் அவனுடைய கரமும் அப்படிதான் அதுபோல உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கணியை குறிப்பார்த்து ஏறிய கற்றுக்கொள் எத்தனை முறை கல் எறியப்பட்டுகிறது என்பதல்ல கணக்கு கனி கைவசம் வருகிறதா என்பதில்தான் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும் வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும் தோல்வியை ஏற்று துவளாது இருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும் அந்த ஒரு சிலரில் நீயும் ஒருவனாக இருந்தால் வெற்றி கோப்பையை நீ விரைவாகவே பெற்று விடலாம் அது உன் கையிலே கிடைத்துவிடும் வெற்றி முழுக்கம் உன் வீட்டுக் கதவை தட்டும் நான் இருக்கிறேன் உனக்கு எப்போதுமே உன் கூடவே இருப்பேன் நீ நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு எனக்காக என்னுடைய அப்பா என்னுடைய இறைவன் என்னுடைய குரு எனக்காக இருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு இரு எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்து விடு உன்னோடு நான் இருக்கிறேன் பக்க பழமாக உற்ற துணையாக உற்ற தோழனாக நல்ல நண்பனாக உனக்கு உறவினராக உற்றாராக எல்லாமாக நான் இருக்கிறேன் பிறகு எதற்காக நீ கலங்க வேண்டும் எல்லாமே உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன் எல்லா போக்கும் பொறுப்பு நானே எடுத்துக்கொள்கிறேன் நீ நன்றாகவே இருப்பாய் யாருக்கு என்ன தேவை என்பது அப்பாவுக்கு தெரியும் அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான் பொறுமையோடு காத்திருந்தால் அவர் அருள்மலை நிச்சயம் உங்கள் மீது பொழியும் அது நாம் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் திரும்ப அடைகின்றோம் நல்லதாக இருக்கட்டும் அது கெட்டதாகவும் இருக்கட்டும் நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே நமக்கு விளைகின்றது முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம் கலங்கக்கூடாது நான் இருக்கிறேன் என்று உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என் மீதும் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும் உன்னோடு எங்குமே எப்போதுமே நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை நீ வைக்க வேண்டும் நீ சொல்லாமலேயே உன் பிரச்சனைகளை நான் அறிவேன் எந்த ஒரு மனதில் அன்பும் அக்கறையும் நிறைந்திருக்கிறதோ அந்த மனம் பிறர் துன்பம் உணரும் தெய்வீகமாகும் என்பதை நீ உணர்ந்து கொள் நாம் செய்யும் காரியங்களின் பணையே நாம் திரும்ப அடைகின்றோம் நல்லதும் கெட்டதும் நாம் செயல்கள் மூலமே நமக்கு திரும்ப கிடைக்கின்றது நீ இன்று ஒரு நல்லது செய்தால் அது பல மடங்காக நல்லது உனக்கு கிடைக்கும் எதிர்காலத்தில் நீ இன்று ஒரு துன்பம் சிறிதளவு செய்தால் அது பல மடங்காக பல துன்பமாக உனக்கு பெருகி வரும் அதனால் இன்றே நீ நல்லது செய்ய முற்படு முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் கருமா என்ற மூலம் கலங்காதே நான் இருக்கிறேனே உன்னோடு எங்குமே எப்போதுமே உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம் உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் உன்னுடன் இருக்கின்றேன் மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து நான் ஆனந்தப்படுகிறேன் நீ என்னை அப்பாவாக பார்ப்பதால் தானே என் மீது முழு உரிமை வைத்திருக்கிறாய் என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து வாழ வைக்கப் போகிறேன் அப்பா எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எல்லாம் எனக்கு கவனம் வேண்டாம் நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன் உன்னை உனக்கான நிழலில் நான் வாழ வைப்பேன் உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கி காமிக்கின்றேன் அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் நினைக்கப் போகிறது நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது உன் சிரிப்பில்தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்குமே உன்னை சூழ்ந்து இருப்பேன் உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன் நீங்கள்தான் என் உயிர் உன் அன்பில்தான் என்னுடைய நிம்மதி இருக்கின்றது உன்னை என் உயிராய் நான் காத்து கொண்டிருக்கிறேன் இனி எல்லாமுமாக உனக்கு நான் எப்பொழுதுமே இருப்பேன் நீ எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போவதை நான் கண்குளிர பார்க்கப் போகிறேன் உனக்காக உன்னுடைய எல்லாம் அல்ல இறைவன் நான் இருக்கிறேன் என் துணை என்றும் எப்போதும் எங்குமே உனக்கு என்று நீ சந்தோஷமாகவே வாழ்வாய்